அனைவருக்கும் வணக்கம் துர்க்கை பாடல் வாழ்வு ஆனவள் துர்க்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் வாழ்வு ஆனவள் துர்க்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள் உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள் நிலவி நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள் செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் உம்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் உடைமையானவள் உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் உடமையானவள் பயிருமானவன் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட எங்கள் பழுத்த துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே துன்பமற்றவன் துர்க்கா துரிய வாழ்பவள் துன்பமற்றவன் துர்க்கா துரியமானவள் துறையுமானவன் இன்ப தோணியானவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தாங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே நன்மை தாங்கிட என்றுள் நடக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே குருவுமானவள் துர்க்கா துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே குருவுமானவள் துர்க்கா துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவுமானவள் துர்கா திரிசூலியானவள் திருவுமானவள் துர்கா சூலியானவள் திருநேற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவனின் பெரும் பூஜை ஏற்றவள் ராகு தேவனின் பெரும் பூஜை ஏற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன் ராகு காலத்தில் எந்த தாயை வேண்டினேன் ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே நன்றி வணக்கம்